இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011ஆம் ஆண்டு தற்பொழுது தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா என்பதற்கு இங்கே நான் ஒரு செய்தியை குறிப்பிட விரும்புகின்றேன். 2011ஆம் ஆண்டு டிசம்பர் 19 முன்னால் ஒரு வார காலத்திற்கு முன்பு தலைமைச் செயலகத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னை அழைத்து அன்றைய தினம் 45 நிமிடங்கள் என்னோடு பேசினார்கள். அந்த 45 நிமிடங்களில் அவர் தெரிவித்த கருத்து, இங்கே தமிழகத்தில் நான் முதலமைச்சராக இருக்கின்றேன், ஆனால் ஒரு பெரும் கூட்டம் என்னை சதி செய்து என்னை முதலமைச்சர் பதவியில் இருந்து நீக்குவதற்கு சதி செய்து கொண்டிருக்கின்றது, அவர்களை நான் வீட்டை விட்டு வெளியேற்றப் போகின்றேன் என்று சொன்னார். அன்றைய தினம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தெரிவித்த அந்த கருத்துக்களின் அடிப்படையில் டிசம்பர் 19ஆம் தேதி அனைத்து குடும்ப உறுப்பினர்களோடு சேர்த்து திருமதி வி.கே. சசிகலா அவர்களை நீக்கினார்கள், கழகத்திலிருந்து வெளியேற்றினார்கள். அதற்கு பின்பு புரட்சித் தலைவி அம்மாவோடு போயஸ் கார்டனில் அவர்களோடு அனைத்து பணிகளிலும் அனைத்து சட்ட ஆலோசனைகளிலும் கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் என்ற முறையில் எல்லா ஆலோசனைகளையும் நான் அப்பொழுது வழங்கி வந்து கொண்டிருந்தேன். மார்ச் 30ஆம் தேதி என்று எண்ணுகின்றேன். அன்றைய தினம் திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் மீண்டும் போயஸ் கார்டனுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. மன்னிப்பு கடிதத்தை கொடுத்தார். கொடுத்து அவர்கள் வரும் பொழுது அன்றைய தினம் போயஸ் கார்டனில் நானும் இருந்தேன், பார்த்தேன், நடந்த நிகழ்வுகளையும் பார்த்தேன். வந்தார், ஸ்கார்பியோ காரில் வந்தார். வீட்டின் கதவுக்கு அருகே புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசியை பெற்றால் உள்ளே சென்றார்கள். என் போன்றவர்களுக்கு வருத்தம் அப்போது இருந்தது. அப்பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 5 பேரை அழைத்தார்கள். வீட்டு மாடிக்கு வாருங்கள் என்று சொல்லி 5 பேரை அழைத்து ஒவ்வொருவராக பார்த்தார்கள். அதில் 5வது ஆளாக என்னை அழைத்து, நீங்கள் வருத்தப்படாதீர்கள், என்றைக்கும் அவர்களை அரசியலில் நான் ஈடுபடுத்த மாட்டேன், எனக்கு நான் முதலமைச்சராக ஆகுவதற்கு பெங்களூரிலிருந்து சதி செய்து அவர்கள் அனைவரும் சேர்ந்து என்னை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு தாங்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சதி செய்தார்களே, அதை நான் மறக்கவில்லை. ஆனால் எனக்கு ஒரு உதவியாளர் தேவை, ஆகவேதான் அவர்களை வர சொல்லியிருக்கின்றேன் என்று அன்றைய தினம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். அதற்கு பின்பு ஒரு முறை துக்ளக் பத்திரிகையாளர் மறைந்த பெரியவர் திரு சோ அவர்கள், அதை நான் மறக்கவில்லை. ஆனால் எனக்கு ஒரு உதவியாளர் தேவை, ஆகவேதான் அவர்களை வர சொல்லியிருக்கின்றேன் என்று அன்றைய தினம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். என்னை பாய்சன் வைத்து கொன்று விடுமோ என்ற பயம் இருக்கின்றது என்று சொன்னார்கள். அன்றைய தினம் நான் சொன்னேன், புரட்சி தலைவி அம்மா அவர்களே, நீங்கள் ஒரு குடும்பத்திற்கு சொந்தக்காரர் அல்ல, 1 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 1.5 கோடி தொண்டர்களுக்கு நீங்கள் சொந்தமானவர்கள். தமிழக மக்கள் உங்களை பாதுகாக்க இருக்கின்றார்கள். உங்களுக்கு எந்த குறையும் வராது, எந்த அச்சுறுத்தலும் வராது என்று பேசி அதற்கு பின்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒருபோதும் அரசியலில் திருமதி வி.கே. சசிகலா அவர்களை ஈடுபடுத்தியதே இல்லை. இவர்கள் கேட்டார்களே, இப்பொழுது தற்காலிக பொதுச் செயலாளராக திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட விதிகள் 19(8) விதியின் கீழ்தான் தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். அந்த 19(8 என்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட விதி என்ன சொல்லுகின்றது தெரியுமா? பொதுக்குழு பாலிசிஸ் அண்ட் புரோகிராம்ஸ், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை வகுக்கக்கூடிய ஒரு குழுதான் பொதுக்குழு. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை கட்டுப்படுத்தும் என்று மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி பொதுக்குழுவால் 2500 பேரால் இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, சட்ட விதி 20(2 என்ற ஒரு விதி இருக்கின்றது. அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, பொதுச் செயலாளர் என்பவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்ட விதிகளில் தற்காலிக பொதுச் செயலாளரை நிர்ணயிக்கக்கூடிய